நீலகிரி மாவட்ட மக்களின் நீண்ட நாள் கனவான மருத்துவமனையுடன் கூடிய மருத்துவக் கல்லூரி அமைத்துக் கொடுத்தது கழக பொதுச்செயலாளர் edappadi k palanisamy தான் என முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி தெரிவித்துள்ளார். நீலகிரி மாவட்டம் உதகையில் நடைபெற்ற நீலகிரி நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வெற்றி வேட்பாளர் லோகேஷ் தமிழ்ச்செல்வனை அறிமுகப்படுத்தி முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான எஸ் பி வேலுமணி சிறப்புரையாற்றினார். கழக பொதுச் செயலாளராக edappadi k palanisamy பதவியேற்ற பிறகு சந்திக்கும் முதல் தேர்தல் என்பதால் வெற்றி வேட்பாளர் லோகேஷ் தமிழ்ச்செல்வனை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும் என முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட கழக செயலாளர் கப்பச்சி வினோத், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கே ஆர் அர்ஜுனன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
அனைத்து திட்டங்களும் கொடுத்தது அண்ணா திமுக. இங்க இருக்கிற சாலைகளாக இருந்தாலும் சரி, பேருந்து நிலையமாக இருந்தாலும் சரி, அனைத்து சாலைகள், பாலங்கள், அரசு மருத்துவமனை, பதினோரு மருத்துவக் கல்லூரியை எடப்பாடி அவர்கள் கொடுத்தார்கள். அதில் நீலகிரி மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவ. ஆகவே இன்றைக்கு அத்தனை திட்டங்களும் கொடுத்திருக்கிறோம்.